ஆ நல்லா இருக்கு படம், மூவி நல்லா இருக்கு. லாஸ்ட்டில் பாட்டு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மூவி, பார்க்கலாம்.
சதீஷ் அவர் நடித்ததுலே ஒன் ஆஃப் the finest மூவின்னு சொல்லலாம். நல்லா இருக்கு படம், நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளே நல்லா டைட்டாக போச்சு, எங்கேயுமே வந்து டவுனே ஆகலை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எந்த அளவு ஒரு ஃபாஸ்ட்டாக போச்சோ அதே மாதிரி செகண்ட் ஹாஃபும் குட்டாக போச்சு, நல்லா இருந்துச்சு. ஓவரால் சதீஷ் அவரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. பவேல் பவேலோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர். அஜய்ராஜ் மூ மூணு மெயின் கேரக்டர்ஸுமே பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ். ஓவரால் எல்லாமே சாட்டிஸ்ஃபைங்.
படம் நல்லா இருக்குங்க, பார்க்கலாம். எல்லாரும் வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். எல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ப்ளஸ்னா எல்லாத்தையும் சைலண்ட்டாக கொண்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு ஆடியன்ஸு எதிர்பார்த்து சீட்டில் உட்கார்ற மாதிரி இருக்குது. நல்லா பண்ணியிருக்கார். இதில் அந்த ஆக்டிங்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையா நடித்தது அந்த அந்த சீன் அவங்க அப்பா கிட்ட பேசும்போது அந்த சீன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து எஸ்ஐயா நடிச்சிருக்கார்ல, அவர் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. சதீஷ் நல்லா பண்ணியிருக்கார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு. ப்ளஸ் வந்து உடனே தங்கச்சிக்கு ஏற்படுற கொடுமையை உடனே தட்டி கேட்டது நல்ல இதுவாக இருக்குது. த்ரில்லிங்காக தான் சார் இருக்குது, நல்லா இருக்கு.
நல்ல ஸ்டோரி ஆக்சுவலாக. என்ன ப்ரோ? ஆ நல்ல story bro. That is a main plus point வந்து ஸ்டோரி தான். அதுக்கப்புறம் சதீஷ் வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்காரு, ரொம்பவே நல்லா இருக்கு. ஸ்டோரி வைஸ் வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸ்டோரி வைஸ் நல்லா இருக்குது, ஸ்க்ரீன் பிளேயும் நல்லா பண்ணியிருக்காங்க. செக் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா இருந்தது, செகண்ட் ஹாஃப் போனதே தெரியல, நல்லா இருந்தது. சதீஷோட தான், ஏன்னா சதீஷ் தான் மெயினாக நிறைய இடத்துல காமிக்கப்பட்டது. ஸோ சதீஷோடது நல்லா இருந்தது. ப்ளஸ் இருந்தது ட்விஸ்ட்டு தான் ப்ரோ. நிறைய இடத்துல நல்ல நிறைய இடத்துல நல்ல ட்விஸ்ட்டு வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே ரிலேட்டபிளாக இருந்தது. இந்த சீனுக்கு இந்த சீன் ரிலேட் பண்ண முடிஞ்சது. அது உண்மைதான் ப்ரோ, நல்லா நீட்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எங்கேயுமே ஃபால்ஸே இல்லை, கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அவர் சொன்னது அவர் நான் சொல்லி நான் பார்க்கல, ஒரு வேளை பார்த்தா ஒரு வேளை அது கரெக்டாக தான் இருக்கும். கேரக்டரோட பொறுத்த அந்த போலீஸ் அவரோட தான், நேம் தெரியல, அவரோட ஆக்டிங் வந்து ரொம்ப யூனிக்காக இருந்தது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சதீஷை காமெடி ரோல்லே பார்த்துட்டு இப்போது ஒரு த்ரில்லர் த்ரில்லர் ரோலில் பார்க்கறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டோட்டலாக நல்லா தான் பிரதர் இருக்குது. ஸ்க்ரீன் பிளே நல்லா தான் பண்ணியிருக்காரு, டேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா கிளைமேக்ஸ் பயங்கரமாக இருந்தது பிரதர். கிளைமேக்ஸ் தான் பயங்கரமாக ட்விஸ்ட்டு, நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக அந்த கிளைமேக்ஸ் தான். ஏன்னா கட்சி வரைக்குமே கிளைமேக்ஸ்லாம் தெரியுது அவங்க தங்கச்சின்னு, சதீஷோட தங்கச்சின்னு அப்போ தான் தெரியுது. ஆ பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அந்த போலீஸ் அந்த எஸ்ஐ பயங்கரமாக பண்ணியிருக்காரு, ஒரு ரக்கடாக பண்ணியிருக்காரு.